அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, என்ன மக்களே எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டீங்க போல இருக்கே. நல்லா பயங்கரமாக celebration மூடுக்கு போயிட்டீங்க. செம்ம. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து பயங்கரமாக வந்து celebration பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் சுவாமியோட பர்த்டே celebration தாங்க போயிட்டுருக்கு. அவ்வளோ அழகாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளும் செலிப்ரேட் பண்ணியே ஆகணும் இல்லையா? அதனால தான் இப்போ இருந்தே நானும் வைப்பை க்ரியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எங்கிட்ட திரும்பினாலும் சரி சுவாமியோட பர்த்டே எனக்கு தெரிஞ்சு ஒன்றாந்தேதி இருந்ததே இருந்தே அதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். ஆனால் இன்றைக்கி பயங்கரமாக வந்து ஃபயராக இருந்ததுங்க. சுவாமி பர்த்டே அதுமா சூப்பராக எடிட்டு எந்த மாதிரி செம்மையாக எடிட் பண்ணியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டோரி வாய்ஸ் நோட்டில் வந்து பர்த்டே விஷ் பண்ணுறது அவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. சுவாமி பர்த்டேவை அந்தளவுக்கு சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரியான காவேரியோட லட்சுமி பிரியாவோட பர்த்டேவை வந்து சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க ஃபேன்ஸ் எல்லாமே வந்து சேர்ந்து. அதே மாதிரி சு நம்ம சுவாமியோட பர்த்டே வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறாங்கங்க. ஃபேன்ஸு அடிச்சுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக பண்ணுறாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஃபேன்ஸ்னால் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு சுவாமியோட பர்த்டே வந்து செம்மையாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது ரொம்பவே வந்து பயங்கர ஹாப்பி எனக்கு. சரிங்களா? எல்லாருமே வந்து மிஸ் பண்ணாமல் அதை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது வெரி ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் நான்.